வர்ஷிப் பண்ணும்போது சில பாடல்கள் வந்து ஆண்டவர் கொடுத்தாரு. அப்படி நிறைய பாடல்கள் எழுதி வச்சிருந்தேன். ஆனால் இந்த ஒரு பாடல் என்னே சேரே அப்படின்ற ஒரு பாடல் வந்து அதிக ஆண்டவர் கொடுத்தாரு. நான் ஜெபிச்ச ஆண்டவரே, நிறைய பாட்டு நீங்கள் கொடுக்குறீங்க, எந்த பாடலும் வெளியிட முடிய மாட்டேங்குது. இந்த பாடல் வெளியிட உமக்கு சித்தம் இருந்தால் நீங்கள் அதை செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவர் கொடுத்த அந்த டியூனில் பாட்டெல்லாம் எழுதி ரெடியாக வச்சுருந்தேன். சரி, அப்புறம் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஸ்டுடியோவில் போய் விசாரிக்கும் போது அவங்க அதிகமான விலை சொன்னாங்க. என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை. சரி, நான் ரொம்ப கன்ஃபியூஷன்ஸில் இருந்தேன். நான் என் மனைவிட்ட ரொம்ப டிஸ்கஸ் பண்ணமா, பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு. நீ ஜெபம் பண்ணுப்பா ஜெபம் பண்ணுப்பா அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, என்கிட்ட அவங்க கேட்குற பணம் இல்லை, இந்த பாடல் வெளியிட வேண்டும் என்று நீங்கள் விரும்பினா அற்புதம் செய்யுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணி விட்டுட்டேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சு. ரொம்ப நாள் ஆயிட்டு அதுக்கப்புறம் திடீர்னு அந்த ஸ்டுடியோலேருந்து நியூ இயர் கிறிஸ்மஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து ஒரு மெசேஜ் வந்துச்சு. என்ன மெசேஜ்னா, நியூ இயர் ஆஃபராக எங்கள் ஸ்டுடியோவில் கிட்டத்தட்ட ஜனவரி ஒன்றுலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் ஆஃபர், ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர், யார் வந்தாலும் நீங்கள் வந்து பாடலாம், வீடியோ எடுக்கலாம், எல்லாமே உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் அப்படின்ற அந்த செய்தி வந்த உடனே ஒரு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, கர்த்தருக்கு இது சித்தம் போல இருக்குது அப்படின்னு சொல்லி எப்படியா அப்படி இப்படிலாம் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த பாடலை வந்து பாடும்படியாக, எழுதும்படியாக, பாடும்படியாக, வீடியோ எடுக்கும்படியாக ஆண்டவர் கிருபை பாராட்டினார். நான் அது அதுக்காக நான் கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். ரெண்டாவதாக இந்த பாடலுக்காக நிறைய பேர் உதவி செய்திருக்கிறாங்க, நிறைய பேர் ஜெபிச்சிருக்கிறாங்க. எல்லாருக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த பாடல் வந்து நிறைய செலவு பண்ணல, ஆஃபரில் பண்ண பாட்டு ரொம்ப பயங்கரமாக இருக்காது. வீடியோவும் ஆஃபரில் பண்ணது, ஸ்டுடியோக்குள்ளேயே பண்ணோம். அதுவும் ஒரு பெருசே பெரிய அளவில் இருக்காது. ஆல்ரெடி நான் யூடியூப்பில் வந்து ஷெட்யூல் போட்டு வச்சுட்டு லெவன் தேர்ட்டிக்கு என்ன இந்நேரத்துக்கு யூடியூப்பில் வந்திருக்கும், நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்திருக்கும். நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு அந்த பாடலை நீங்கள் பா பார்க்கும்படியாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு சேனல் தெரியாது. நம்ம சர்ச்சில் போகிற வீடியோஸ் எல்லாம் கூட என்னுடைய சேனலில் போடுவேன். டெய்லி பைபிள் வர்ஸு சில விஷயங்கள்லாம் போடுவேன். பாஸ்டர் சாம் சந்தோஷ், அவ்வளோதான் அந்த சேனல் நேமே, அவ்வளோதான். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பாருங்கள். டெய்லி ஸ்பிரிச்சுவல் வீடியோஸ் வரும். நம்ம சர்ச்சோட பழைய வீடியோஸ் எல்லாமே அதில் நாங்கள் போடுவோம். நீங்கள் அதில் நீங்கள் பார்க்கலாம். லெவன் தேர்ட்டிக்கு ஆல்ரெடி வந்துருக்கோம்னு நினைக்கிறேன் நான். ஸோ அந்த பாடல் வந்து அப்பா மூலிமா அவர் வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அது ஒரு கொஞ்சம் பிரயாசப்பட்டு அதை நான் செஞ்சோம். ஸோ அதில் ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி. ஸோ எல்லாருடைய சப்போர்ட்னால, தேவனுடைய கிருபைனால அந்த பாடல் வெளியிட ஆண்டவர் வந்து உதவி செஞ்சார். ஸோ எல்லாருக்கும் ஒரு ஒரு பெரிய நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னும் நிறையா பாடல்கள் இருக்குது. அதெல்லாம் கர்த்தர் சித்தமானா அது ஏற்ற நேரங்களில் ஆண்டவர் வந்து வெளியிடுவார். இந்த அவர் கட் பண்ணி ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அந்த பாட்டு ப்ளே பண்ணுறோம், ஆடியோ ப்ளே பண்ணுறேன். அதை கொஞ்சம் நீங்கள் கேட்கும்படியாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து அப்பா ஓப்பன் பண்ணுவார். உங்களோட பலத்த கரகோஷத்தோடு ஜெபம் பண்ணி அப்பா ஜெபம் பண்ணி வாங்கம்மா திவ்யா வாங்க.
பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்டதான அந்த ஆராதனைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீ பாடி துதித்து மகிமைப்படுத்தும்படியான அன்றைய இந்த கேசட்டை நீ கொடுத்தபடினாலே அன்றோடு உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரம் ஐயா. என்னோட வாஞ்சையெல்லாம் துதித்துடைய சந்நிதிக்கு வாருங்கள் எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தரை கம்பீரமாய் பாடி போற்றி எழுதப்பட்டிருக்கிறது. நாங்கள் இதை தான் கர்த்தருக்கு செய்யத்தக்கதாக முதலாவது மகனுக்கு இந்த பாடலை தந்து இந்த பாடல் மூலம் நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காய் அன்றோடு உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரம். இந்த சீடியை ஆசீர்வதித்து கொடுங்க. இது அநேகருக்கு இதை கேட்கிற ஒரு பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதமும் சமாதானமும் விடுதலை கீதமாக, சந்தோஷ கீதமாக, சமாதான கீதமாக, அற்ப அடையாள கீதமாக, ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் கீதமாக மாற்றி கொடுக்க வேண்டுமாக ஜெபிக்கிறோம். இது வந்து அநேக பாடல்கள் எழுதி நாமத்தை மகிமைப்படுத்தவும் கர்த்தர் உதவி செய்வீராக. மகனுக்கு இந்த பாடலை கொடுத்த தயவுக்கு அன்போடு தொடர்பு துதிக்கிற ஸ்தோத்திரம். இந்த பாடல் மூலமாக இந்த அநேக பாடல்களை என் மகனுக்கு தந்து கனப்படுத்தி உயர்த்துங்க. அது அநேக ரீச் ஆகி கர்த்தர் நாமத்தை உயர்த்தி கர்த்தர் நாமத்தை சாட்சி இருக்கிற கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தர் இந்த பாடல் மூலமாக உங்களை பேசுங்க, பெரிய காரணம் செய்யுங்க. இயேசு கிறிஸ்து உத்தம உண்மை உள்ள பரிசுத்த நாமத்தை எனக்கு அடிக்கப்பட்ட பெற்ற காயில முத்தமிட்டு இந்த ஜெபத்தை எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். பாருங்க,
இந்த பாக்ஸ் இந்த பாக்ஸ்.
சரி,
அப்படியே பிச்சு.
கை தட்டுங்க.
எல்லாம்.
அப்பா பேரு சிரிச்சுட்டாரு.
இல்லையா?